வணக்கம் நண்பர்களே, welcome to Kadavul Boomi. இந்த வீடியோவில் நாம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் வைக்கக்கூடாத கடவுள் படங்கள் என்னென்ன, பூஜை அறையை எப்படி வைக்க வேண்டும் அப்படின்னு விரிவாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பூஜை அறை எந்த அளவில் இருந்தாலும் அது வாசனையாகவும் சுத்தமாகவும் இருக்கணும். அழுக்கு தூசி இல்லாமல் துடைத்து சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். பூஜை அறையில் எந்தெந்த கடவுளின் படங்களை கண்டிப்பாக வைக்க வேண்டும், வைக்கக்கூடாது அப்படின்னு சில நியதிகள் இருக்குது. சிலர் ஆண்டாண்டு காலமாய் தங்கள் முன்னோர்கள் பயன்படுத்திய சாமி படத்தை வைத்து வழிபட்டு வருவாங்க. ஆனால் அந்த பழமையான சாமி படங்கள் அல்லது விக்கிரகங்கள் உடைந்திருந்தாலோ அல்லது சிதிலமடைந்திருந்தாலோ எந்த காரணத்தை கொண்டும் அதை வைத்து பூஜிக்க கூடாது. எனவே உடைந்த படங்களை தவிர்ப்பது அப்படிங்கிறது சிறந்தது. வீட்டில் இருக்கும் பழைய விக்கிரகங்கள் உடைந்து இருந்தால் அதை அருகில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளில் விடுவது நல்லது. ஒரு படத்தின் மீது இன்னொரு படத்தை சொருகுவது கூடாது. ஒரு தெய்வத்தின் படம் இருந்தால் அது தெளிவாக தெரிய வேண்டும். கடவுளை பூஜை அறையில் வைக்கும் திசைகள் பற்றி பார்க்கலாம். கிழக்கு நோக்கி கடவுள் படங்களை வைப்பது சிறப்பானது. அதுபோல மேற்கு திசை நோக்கியும் வைக்கலாம். இந்த திசையில் வைக்க முடியவில்லை என்றால் வடக்கு திசையிலும் வைத்து வழிபடலாம். தட்சிணாமூர்த்தி, நடராஜர் போன்ற படங்களை தெற்கு நோக்கி வைத்து வழிபடலாம். கட்டாயம் பூஜை அறையில் வைக்க வேண்டிய கடவுள்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர், முருகன், பெருமாள், சரஸ்வதி, மகாலட்சுமி ஆகிய ஐந்து தெய்வங்களும் ஒரு சேர இருக்கும் படங்கள் கண்டிப்பாக பூஜை அறையில் இருக்க வேண்டும். இந்த படத்தை பூஜை அறையில் வைப்பதன் மூலமாக வீட்டுக்கு தேவையான எல்லா நன்மைகளையும் இந்த தெய்வங்கள் வழங்கிவிடுவார்கள். இதில் நடுநாயகமாக வீற்றிருக்கக்கூடிய விநாயகர் நம் வாழ்வில் இருக்கக்கூடிய வினைகள் எல்லாவற்றையும் வேரோடு நீக்கி நம் வாழ்வில் வளத்தை கொடுக்கிறார். விநாயகருக்கு இருபுறமும் சரஸ்வதியும் மகாலட்சுமியும் காட்சி தருவார்கள். இதில் சரஸ்வதி தேவி நல்ல அறிவு, நல்ல ஞானம், நல்ல படிப்பு போன்றவற்றை தருகிறார். மகாலட்சுமி நாம் வேண்டும் எல்லா செல்வத்தையும் நமக்கு அளிக்கிறார். கடைசி இரண்டு பக்கத்திலும் பெருமாள் மற்றும் முருகன் காட்சி தராங்க. பெருமாள் நல்ல குடும்ப ஒற்றுமையை தருகிறார். வீட்டில் நிலவக்கூடிய பிரச்சனை, எதிரிகளால் வரும் துன்பம் ஆகியவற்றை வேல் கொண்டு இருக்கிறார் முருகப்பெருமான். இந்த நலன்கள் இருந்தாலே வீட்டில் எல்லா விதமான சந்தோஷங்களும் நிகழும். எனவேதான் இந்த ஐந்து தெய்வங்களும் ஒரு சேர இருக்கக்கூடிய படத்தை பூஜை அறையில் கட்டாயம் வைக்க வேண்டும். உங்களுக்கு விருப்பமான எந்த அம்பாளின் படமாக இருந்தாலும் அதை பூஜை அறையில் தாராளமாக வைத்துக் கொள்ளலாம். கட்டாயமாக தன் குலதெய்வத்தின் படத்தை பூஜை அறையில் வைக்க வேண்டும். குலதெய்வத்தின் படங்கள் இல்லை என்றால் பூஜை செய்யும் போது குலதெய்வத்தை முதலில் வணங்கிவிட்டு தான் மற்ற தெய்வங்களை வணங்க வேண்டும்.
சரி, பூஜை அறையில் வைக்கக்கூடாத படங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். சனீஸ்வரன், நவ கிரகங்கள் படங்களை பூஜை அறையில் வைப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும். நவ கிரகங்களுக்குள் தான் சனீஸ்வர பகவான் அடக்கம். பொதுவாக சனீஸ்வர பகவானை வணங்கும் போது நேருக்கு நேர் நின்று வணங்காமல் இடது பக்கமாகவோ அல்லது வல பக்கமாகவோ நின்றுதான் வணங்க வேண்டும். இந்த நிலையில் சனீஸ்வர பகவானின் படத்தை வீட்டில் மாட்டி நேருக்கு நேர் வணங்குவது சிக்கலை ஏற்படுத்தும். நவ கிரகங்கள் தெய்வத்திற்கு ஆட்பட்டவை. தெய்வத்தின் கட்டளைக்கு அவை இயங்கக்கூடியவை. எனவே அவற்றை கோவில்களில் வழிபடுவதோடு மட்டும் நிறுத்தி கொண்டால் போதும், வீடுகளில் வைத்து வழிபடக்கூடாது. அதை போல முன்னோர்களின் புகைப்படங்களை பூஜை அறையில் கடவுள்களின் புகைப்படங்களோடு வைத்து வழிபடுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். தாய் தந்தையர்களாகவே இருந்தாலும் அவர்கள் இயல்பான மனித குணம் படைத்தவர்கள். எனவே அவர்களை தெய்வத்தின் வரிசையில் வைத்து வழிபடுவது கூடாது. வீட்டில் மற்ற இடத்திலோ அல்லது பூஜை அறையின் தனி இடத்திலோ வைத்து வழிபடலாம். தாய் தந்தை அல்லது முன்னோர்களின் படங்களை வடக்கு பக்கம் வைத்து தெற்கு திசையை பார்த்த வண்ணமாக இருக்க வேண்டும், அல்லது கிழக்கு பார்த்தவாறு வைக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.